ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய சேனல் முதல் தடவையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி செஞ்சுருக்கிறது சேமியா உப்புமா. அதை உதிரு உதிராக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சேமியாவை வெறும் கடாயில் போட்டு வறுத்துக்கலாம். இந்த கூடு மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி சேமியாவை வறுக்கவே முடியாது. அதை நம்ம அப்படியே தான் வேக வைக்கணும். அதுலேயும் செய்யலாம், நல்லாயிருக்கும். பட் என்கிட்ட இருக்கிறது இந்த பேம்பினோ vermicelli தான். இதுதான் நான் செய்கிறேன். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கிறேன். நான் ஒரு 7-6 பேருக்கு செய்கிறேன். அதனால் கொஞ்சம் அரை கிலோவுக்கு மேலே போட்டிருக்கேன், 600 கிராம் போட்டிருக்கேன். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு லைட் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுத்துட்டு கொதிக்கிறதுக்கு தண்ணி வச்சுருக்கேன், அதில் போட்டுறேன். போட்டுட்டு கொஞ்சமாக கல் உப்பு போடுறேன், உப்பு பிடிக்கட்டோன்னு. இது கொஞ்சம் ஒரு 90% வெந்தால் போதும். என்ன பண்ணுங்கள், வடிகட்டிடுங்க. இதை எடுத்து தூக்கி நான் வந்து அலுமினியத்தில் ஓட்டை பாத்திரம் இருக்கும்ல, கறியெல்லாம் அலசுவோம், அதை வடிகட்டிட்டு இப்படி ஒரே ஒரு சொம்பு நல்ல தண்ணி, பச்சை தண்ணி ஊற்றி அலசிட்டு இப்படி தூக்குன மாதிரி வச்சுருக்கேன். ஆக்சுவலாக வந்து நம்ம வந்து இந்த வெங்காயம்லாம் வதக்கின பிறகு வடிகட்டினோம்னா ரொம்ப உதிரியாகவே இருக்கும். ஒன்றோட ஒன்று அது சேரவே சேராது. நான் கடாய் வச்சு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு தாளித்து இஞ்சி பச்சை மிளகா போட்டுக்கிறேன். நான் ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டேன். வேர்க்கடலை வறுத்த வேர்க்கடலை வீட்டில் வச்சுருக்கேன். அது வந்து இப்போ இந்த சீசனுக்கு கொஞ்சம் நச்சுக்கு நச்சுக்குன்னு இருக்குது. அதனால் இதில் போட்டு ஒரு வதக்கினா, பொதுவாக நான் எதையுமே நான் வதக்குறதுல போட்டு செய்யவே மாட்டேன். சரி, வெங்காயமும் போட்டுக்கிறேன். அதையும் போட்டு ஒரு வதக்கிட்டேன். என்னென்னா வேர்க்கடலை மட்டும் கொஞ்சம் நச்சு நச்சுன்னு இருந்தது. நான் மட்டும் அந்த வேர்க்கடலை இதில் போடாமல் கடைசியாக கொஞ்சோண்டு நெய்யில் வேர்க்கடலையும் முந்திரியும் வறுத்து போட்டிருந்தேன்னா கிச்சடி மாதிரி டாப் கிளாஸாக இருந்திருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். போட்டு லைட்டாக வதக்கினா போதும், ரொம்ப ப்ரௌனாலாம் வர வேண்டாம். நான் பச்சை மிளகாய் எப்போவுமே 2ஆக போடுவேன். என்னென்ன எடுத்து வைக்கவும் ஈஸியாக இருக்கும், காரமும் நல்லா இறங்கும். ரவுண்டாக வெட்டி போட்டால் காரம் இறங்குறத விட நீட்டாக வெட்டி போட்டால் காரம் நல்லா. இதை எடுத்து கையில் எடுத்து போடுங்க. பாருங்கள் எவ்வளோ உதிராக இருக்குது பாருங்கள். நம்ம நார்மலாக சேமியா செஞ்சோம்னா இதேமாதிரி உப்புமாவுக்கு வதக்குற மாதிரி வதக்கிட்டு சேமியா வறுத்த சேமியா அதில் போட்டு தண்ணி ஊற்றிடுவோம். அப்படியே ஆஃப் சிம்மில் வச்சு மூடி போட்டு வச்சுருவோம். பார்த்திங்கன்னா அப்படியே அடை மாதிரி இருக்கும். எடுத்து நம்ம உதுத்து பிச்சு சாப்பிடுவோம். அதை மிச்சம் இருக்கிறது பார்த்திங்கன்னா அப்படியே களி மாதிரி அடுத்த நாள் வச்ச பொங்கல் மாதிரி ஆகிடும். ஆனால் பட் இப்படி செஞ்சிங்கன்னா இது எப்போவுமே 24 ஹவர்ஸ் உதிராக இருக்கும். இது சூப்பராக இருக்கும். கொஞ்சம் நல்லா நெப்பமாக கலரி விடுங்க, உடையாது குழையாது. ஏன்னா இது அரிசி கிடையாதுல்ல, சேமியா தானே, வளைஞ்சி கொடுக்கும். நான் உப்பு பார்க்குறேன், உப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது. அந்த நான் போட்ட உப்பு வந்து அந்த சேமியாவுக்கு பிடிக்கல. நான் வெங்காயத்துக்கு கொஞ்சம் தானே போட்டேன், அதனால் உப்பு மட்டும் திருப்பி கொஞ்சம் போட்டுக்கிறேன். கொஞ்ச நேரம் உப்பு போட்டு ஒரு 5 நிமிஷம் மெதுவாக கலரி விட்டேன். ஏன்னா அந்த உப்பு அதில் பிடிக்கணும்னு சொல்லிட்டு. என் பையனுக்கு தேங்காய் போட்டால் பிடிக்காது. ஆக்சுவலாக வந்து தேங்காய் போட்டால் ரொம்ப ருசியாக இருக்கும். தேங்காய் பூ போட்டால் இந்த வேர்க்கடலையை மட்டும் நான் அப்புறமா போட்டிருந்தேன்னா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். தேங்காய் பூவை போட்டு அவனுக்கு கொஞ்சம் எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு தேங்காய் பூவை போட்டு கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு இறக்குனேன். செம்ம டேஸ்டான. நான் வீட்டில் நான் அன்றைக்கி கருவேப்பிலை ஊறுகாய் போட்டிருக்கேன்ல, அந்த ஊறுகாவும் நெல்லிக்காய் ஊறுகாவும் வச்சுட்டு சாப்பிட்டோம். சூப்பராக இருந்தது இந்த சேமியா உப்புமா.
நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உதிரான சேமியா உப்புமா கிடைக்கும். இது கேரண்டி. இது நீங்கள் நான் நிறைய செய்கிறேன், நீங்கள் கொஞ்சமாக செஞ்சீங்க, ஒரு 200 கிராம் செஞ்சிங்கன்னா ஒரு நிமிஷம், ஒரு 5-10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இந்த பக்கம் கொதிக்கிற தண்ணியில் வறுத்த சேமியாவே வாங்கிட்டிங்கன்னா ஒரு செகண்டில் அதை வேக வச்சு வடிச்சிட்டு இப்படி தாளித்து விட்டுடலாம். பாருங்கள் எவ்வளோ உதிர உதிராக இருக்குது பாருங்கள். ரொம்ப சூப்பரான சேமியா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் பண்ணி எனக்கு ஒரு நல்ல ரீச் கொடுங்க.